Greetings to you all. இன்றைக்கி நாம் பலூனில் ஒரு பேரட் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். பச்சை கிளி பாருங்கள். கிளி செய்யறதுக்கு லாஸ்ட்டில் ஒரு டூ இன்ச் மட்டும் கேப் விட்டுங்க. ரிமைனிங் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், டூ இன்ச் மட்டும் விட்டு ரிமைனிங் எல்லாம் ஃபில் பண்ணிட்டேன். ஒன்றும் இல்லை, ஒரு ஆஃப் இன்ச் ஒரு பபுள் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ஆஃப் இன்ச் ஒரு பபுள், அகெயின் ஒரு ஒன்றே கால் இன்ச்சு ஒரு பபுள். ஓகேங்களா? பண்ணியாச்சு. இப்போது இந்த முடிச்சிருக்கு பார்த்தீங்களா, இதை இதோட வச்சு ஜாயின் பண்ணுங்கள். பாருங்கள், ஜஸ்ட்டு வச்சு முறுக்கி விடுங்க. முறுக்கிட்டு இதுக்கு நடுவில் விட்டு எடுத்துருங்க வெளியே. இது ரொம்ப ஈஸி தான். பாருங்கள், எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், ஒரு த்ரீ இன்ச் வச்சுங்க. வச்சுட்டு பாருங்கள், முறிக்கோங்க. இதே போல் இன்னும் ரெண்டு பண்ணணும். இங்கே பாருங்கள், சேம் சைஸ் வச்சுட்டு முறிக்கோங்க. தெரியுதுங்களா? இப்போது இதே சைஸ்க்கு இதோட கொஞ்சம் சின்னதாக கூட பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. பாருங்கள், வச்சுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்க. பண்ணிவிட்டு முறிக்கோங்க. தெரியுதுங்களா? முறுக்கிட்டு இதை இதுக்குள்ளே விட்டு வெளியே எடுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் உள்ளே வச்சு வெளியே எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், ஜஸ்ட்டு அழுத்துறேன். தெரியுதுங்களா? வந்துருச்சா? இந்த பக்கம் வந்துடனே இப்போது இது கிளியோட மூக்கு, இது ஃபேஸை திருப்பி விட்டுருங்க. ஓகேவா? திருப்பி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், ரெண்டு கால் பண்ணுங்கள் கிளிக்கு. ஆஃப் இன்ச்சில் ஒரு பபுளு, அகெயின் ஆஃப் இன்ச்சில் இன்னொரு பபுள், ரெண்டு பபுள் பண்ணிட்டீங்க. இந்த ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி முறுக்கி விட்டுருங்க. ஓகேவா? முறுக்கி விட்டீங்க. விட்டுட்டு இப்போ பாருங்கள், இதை பாருங்கள், ஃபுல்லாக இருக்கா? இதை அப்படியே ரோல் பண்ணணும். இங்கே பாருங்கள், அப்படியே அப்படியே மடக்குங்க. மடக்கிட்டு இங்கே கொஞ்சம் மட்டும் விட்டுங்க, ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டுட்டு இங்கே முறிக்கோங்க. தெரியுதுங்களா? ரெண்டு இன்ச்சு முறுக்கிட்டேன். முறுக்கிட்டு இதை இந்த காலில் வச்சு ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இதை பாருங்கள், இந்த காலில் வச்சு முறுக்கி விட்டுருங்க. தெரியுதுங்களா? ஜஸ்ட்டு முறுக்கி விடுறேன். ஓகேவா? ரெண்டு முறுக்கி விட்டு இதை அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துருங்க. இங்கே பாருங்கள், எடுத்திங்கன்னா ஸோ கிளி வந்து உட்காந்து ஒரு ஊஞ்சல் உட்காந்துருக்கிற மாதிரி தெரியும். இப்போ இதில் நம்ம வரைய போகிறோம். பாருங்கள், சும்மா மூக்கு குட்டியாக வரைஞ்சிக்கோங்க, கண்ணு வரைங்க. ஓகேவா? ஸோ கிளி ரெடி ஆகிடுச்சா? இப்போ இதில் இன்னும் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி வரைகிறதுனா வரைஞ்சிக்கலாம் எக்ஸ்ட்ராவாக. Thank you.